பொங்கல் ஏன் கொண்டாடுறோம், காரணம் என்ன தெரியுமா?
பொங்கல் பண்டிகை எப்போல இருந்து கொண்டாடப்படுதுன்னு சரியான காலகட்டத்தை கண்டுபிடிக்க முடியல. ஆனா 2000 வருஷத்துக்கு முன்னில இருந்து கொண்டாடியதுக்கான சான்று ஐங்குறுநூறு, புறநானூறு போன்ற பல சங்க இலக்கியங்கள்ல இருக்கு. அதுல அறுவடை திருநாள், தை நீராடல் போன்ற வார்த்தைகளால இதை குறிப்பிடுறாங்க. இது அவங்க தை மாசத்தை உயர்வா கருதி கொண்டாடினதை குறிக்குது. பிரதான தொழிலா விவசாயம் இருந்த அந்த காலத்துல ஆடி மாசம் வாக்குல பயிரிட்டு அதுக்கப்புறம் உழைச்சு அதை அறுவடை செஞ்சு அதனுடைய பலனை அனுபவிக்க ஆரம்பிக்கிற மாதமா தான் தை மாதம் இருந்தது. தங்களுடைய முக்கியமான தேவைகளையும் திருமணம் போன்ற விசேஷங்களையும் அவங்களுக்கு வரவு வர இந்த தை மாசத்துல தான் பூர்த்தி செஞ்சுக்கிட்டாங்க. இதனாலதான் தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு பழமொழியே வந்துச்சு. இப்படிப்பட்ட வாழ்வாதாரத்தை கொடுத்த சூரியனுக்கு நன்றி சொல்லும் விதமா தான் தை முதல் நாள் சூரிய பொங்கல் வைக்கிறாங்க. சூரிய பொங்கல்னு இதை குறிப்பிட்டு சொன்னா கூட ஆகாயத்தை பார்த்த மாதிரி நிலத்து மேல காற்றோட உதவியோட நெருப்ப மூட்டி தண்ணீரை சேர்த்து செய்யற இந்த பொங்கல் நீர், நெருப்பு, நிலம், காற்று, ஆகாயம்னு ஐம்பூதங்களுக்கும் நன்றி செலுத்துற ஒரு வழிபாடாகவும் இயற்கையை கொண்டாடுற ஒரு பண்டிகையாகவும் தான் இருக்கு. அதே போல பொங்கல் கொண்டாடப்படுறதுக்கு சிவபெருமான மையப்படுத்தியும் கிருஷ்ணரை மையப்படுத்தியும் சில புராண காரணங்களும் சொல்லப்படுது.